spotlight tamilnadu நேயர்கள் வணக்கம். நேற்று வந்து உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. என்னென்னா, அரசு அலுவலகத்தில் வந்து ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணிட்டு அந்த அந்த பயனாளிகள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த சம்மந்தப்பட்ட இப்போ லீகலாக வாங்குறாங்கன்னா அது கொடுக்கறது கிடையாது. அதுமாதிரி வந்து ஒரு இதில் வந்து ஏதாவது ஒரு அப்ளை பண்ணாங்கன்னா, ரேஷன் கார்டு அப்ளை பண்ணாங்கன்னா வரது கிடையாது. இப்படியான பல்வேறு மக்கள் குறைகளை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மக்களை வந்து விண்ணப்பிச்சு என்னென்னா 6 மாதம், 3 வருஷம், 1.5 வருஷம் தராமல் இருக்காங்க. அதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கடுப்பாகி கலெக்டர் மனு கொடுக்குறாங்க. அங்கேயும் வேலைக்கு ஆக மாட்டேது. நீதிமன்றத்தில் போய் பல லட்சக்கணக்கான வழக்குகள் வந்து பதியப்பட்டு நீதிபதி உத்தரவு போட்டார். என்னென்னா, 30 நாள் உள்ள பிரச்சனைலாம் சால்வ் பண்ணணும், 30 நாளும் தாண்டக்கூடாது, அப்படி இல்லைன்னா கலெக்டருக்கு வந்து ஃபைன் போடுற மாதிரி இந்த விஷயங்கள் வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் இப்படி அரசாங்கம் வழிகாட்டுதல் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு முறையும் சிஎம் வந்தாங்கன்னா பெருமையாக பேசுகிறாங்க, தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுகிறாங்க. அப்படி எப்படி இருந்தும் அரசு அதிகாரிகள் வந்து அந்த துறை சார்ந்தவங்க எந்த பிரச்சனையும் 30 நாள் முடிக்கிறது கிடையாது. இது வந்து காலங்காலமாக இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரசு அதிகாரிகள் வந்து லஞ்சமும் ஊழல் புகார்கள் மாதிரி பண்ணாங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா, அவங்க மேலே லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனால் கடந்த ஒரு 5 வருஷமாக 10 வருஷமாக சொல்கிறேன், 100 வழக்குக்கு மேலே பதியப்படல. ஆனால் அதுக்கு முன்னாடி என்னென்னா, கிட்டத்தட்ட வந்து ஒரு 20,000 வழக்கு, 12,000 வழக்கு, 25,000 வழக்கு பதிவு பண்ணப்பட்ட டேட்டாவால் பார்க்க முடியுது. ஆக இப்படியாக அரசு அதிகாரிகள் மீது ஊழல், லஞ்சம், அவங்க அந்த நிர்வாக சீர்கேட்டை வந்து தமிழக அரசு வந்து தமிழக அரசு அதிகாரிகள் வந்து அதை என்ன பண்ணால் என்கரேஜ் பண்ணிட்டு வராங்க. அவங்க நடவடிக்கை எடுக்கல, பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து அரசு அதிகாரிகள் வந்து இடமாற்றம், அப்புறம் வந்து போஸ்டிங்க்கு, அப்புறம் டிஎன்பிஎஸ்சியில் வந்து அவங்க தேர்ந்தெடுக்க போகிறது, இப்படி எல்லாத்துலேயுமே வந்து ஊழல் முறைகேடு நடக்குது. ஒரு போஸ்டிங் வந்து 20 லட்சம் 15 லட்சம் வாங்குறாங்க. காவல்துறைக்கும் இப்படி தான் வாங்குறாங்க. இப்போ காவல்துறை பேட்டர்ன் என்னாச்சுன்னா, 10 வருஷமாக என்ன பண்ணாங்கன்னா, யாராவது புகார் கொடுத்தா அவங்களை கூப்பிட்டு அப்யூஸ் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுறது, அவங்களுக்கு யார் பணம் தராங்களோ அவங்க சாதாரணமாக நடந்துக்கிட்டு ஆப்போசிட் பார்ட்டியை வந்து ரொம்ப வந்து டார்ச்சர் பண்ணுறது, மிரட்டுறது, இப்படியான போக்கு நடந்தது. இப்போ வந்து திருமலாபால் மேனேஜர் வந்து கொல்லப்பட்டதுக்கு முன்னாடி அவர் 45 லட்சம் வந்து முறைகேடு பணம் சொல்லப்படுது. அந்த பணத்தை வந்து போலீஸ் டார்ச்சர் பண்ணி பணத்தை வாங்கியிருக்காங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஆக இப்படியான பல விஷயங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா என்ன தெரியுதுன்னா, நமக்கு வந்து அரசு வந்து அதாவது ரஜினி சொல்கிறார்ல, இந்த சிஸ்டமே சரியில்லைன்னு, அதே மாதிரி ஒரு மோசமான நிலைமை போயிட்டு இருக்கு. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அரசியல்வாதிங்கன்னா என்ன பெரிய பெரிய என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஜெயிச்சலாம்னு நினைக்கிறாங்க. ஆக இப்படியான போக்கு இல்லாமல் சிஸ்டத்தை சரிப்படுத்தணும்னா என்னென்னா, இளைஞர்கள் வந்து முன் வரணும். குறிப்பாக இன்னொரு விஷயங்கள் என்னென்னா, இந்த அரசியல் ரீதியான இந்த போக்கை வந்து போக்கு வந்து கொஞ்சம் மாற்றம் அடையணும்னா என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு துறை அதிகாரிகளும் அமைச்சர்களும் வார வாரம் ப்ரெஸ் மீட் சந்திக்கணும். கண்டிப்பாக காவல்துறை உயர் அதிகாரிகள் வந்து ப்ரெஸ் மீட் சந்திக்கணும். குறிப்பாக சிஎம் வந்து ப்ரெஸ் மீட் சந்திக்கணும். அப்படி சந்திச்சாதான் ரிப்போர்ட்டர்ஸ் வந்து இங்கே சின்ன சின்ன பிரச்சனை வந்து அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ண முடியும். அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும் இது முடியும். இப்படி இல்லாமல் இப்போ முதலமைச்சரும் காவல்துறை அதிகாரிகளும் ப்ரெஸ் மீட் வந்து எப்பாவது சந்திக்கிறது வந்து ஒரு மோசமான நிலையை பின்விளைவை ஏற்படுத்தும். இது வந்து ஜெயலலிதா முன்னுதாரணமாக இருக்காங்க, கலைஞரும் முன்னுதாரணமாக இருக்காங்க, இப்போ ஸ்டாலினும் அதே கடைபிடிக்கிறாரு. ஆக சிஎம் கண்டிப்பாக வந்து டெய்லியோ அல்லது 2 நாளைக்கு ஒரு தடவையோ ப்ரெஸ் மீட் கொடுக்கணும். கொடுத்து மக்கள் பிரச்சனை வந்து ரிப்போர்ட்டர் கேட்டால் மட்டும்தான் பிரச்சனைக்கு வந்து தீர்வு காணப்படும். அதே மாதிரி வந்து காவல்துறை வந்து முதலமைச்சர் வந்து கையில் வச்சுக்கக்கூடாது. இந்த விஷயமும் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஆக இப்படியான பல சீர்திருத்தங்களை செய்ய வேண்டிய பொறுப்பை வந்து தமிழக அரசுக்கு. அடுத்த நிகழ்ச்சியில் அடுத்த விஷயத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.